லக்னாதிபதி இரண்டில் இருந்தால் என்ன மாதிரி ஒரு பலன் கொடுக்க போகிறார் அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோங்க. இரண்டாம் ஆதி அப்படின்னு சொல்லும்போது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லணும், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லணும், அது தனம் சொல்லுவாங்க, எல்லா விதமான வந்து இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். எல்லா விதமான ஒரு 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 ப்ரீஷியஸான ஒரு பிளேஸ் வந்து செகண்ட் பிளேஸுங்க. அப்போ ஆக்சுவலாக அதே மாதிரி பேச்சுவார்த்தை, பேச்சு திறமை இதெல்லாமே கூட வந்து இந்த வந்து ஸ்தானத்தில் வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுங்க. சந்தோஷமான ஒரு குடும்பம் அமையறதுக்கான ஒரு இரண்டாவது ஸ்தானம் அமையுங்க. லக்னாதிபதி ரெண்டில் இருந்தார்னா ரொம்ப சந்தோஷம், செல்வங்கள் கிடைக்கும், சொந்த வீடு இருக்கும், நிலப்புலன்கள் வாங்குவாங்க. மற்றும் காசுக்கு வந்து ப நினைக்கும் போது கஞ்ச பஞ்சமே இல்லாமல் அனுகிரகம், பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு. ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னு சொன்னாவே வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு பத்து பேர் அங்கே இருப்பாங்கன்னு ரூலுங்க ஆக்சுவலாக. ஏன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல மதிப்பு இருந்தாவே அவருக்கு ஒரு நல்ல பிராண்ட் வேல்யூ கிடைக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதனாலேயே பார்த்திங்கன்னா அவருக்கு ரொம்ப ஒரு இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி மனைவியினுடைய இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல செல்வங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்குங்க. இவருக்கு பொறுத்த வரைக்கும் இந்த லக்னாதிபதிக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாமினேட்டிங் கேரக்டர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் சொத்துக்கள் நிறைய சேர்றதுக்கு, நிலப்பலன்கள்லாம் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நன் நிறைய கிடைக்குங்க. இவருக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. அதே மாதிரி பேச்சு திறமை, அதே மாதிரி எழுத்து திறமை இவங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா பேச்சாளர்கள்லாம் பார்த்திங்கன்னா இது ரெண்டாம் மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. ரெண்டில் வந்து சூரியன், இதை மாதிரி புதன், இதை மாதிரிலாம் இருந்தால் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்கன்னு ஆக்சுவலாக பேர் சாஸ்திரம். அதே மாதிரி வாக்குஸ்தானம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கேட்குற அதாவது சொல்கிற பேச்சு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பளிச்சிடுங்க. நான் அதாவது இந்த கருநாக்குன்னு சொல்லுவாங்க எல்லாருமே, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டில் வந்து சுபர்கள் இருக்கும்போது, லக்னாதிபதி வந்து ல ரெண்டில் இருக்கும்போதும், குரு வந்து ரெண்டில் இருக்கார், சுக்கிரன் இதை மாதிரி ரெண்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா அது வே சுக்கிரன் இருந்தால் வேறு பலன். ஆனால் வந்து நல்ல அது சொன்னது நடந்துடும், அது மாதிரியான ஒரு இதுங்க. அதே மாதிரி புதன் இருந்தார்னா பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு வாக்குஸ்தானமாக அமையுங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல்கிறத வந்து ப்ரிடிக்ட் பண்ணிவிடுவாங்க, ஈஸியாக வந்து ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய வாக்கு வந்து சொன்னாங்கன்னா அப்படியே பளிச்சிடுற மாதிரி ஒரு யோகம் இருக்குங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் இது. அதே மாதிரி வந்து ஆன்மீகத்தில் வந்து ஈடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த இரண்டாவது ஸ்தானம் அமைக்குங்க. நல்ல ஒழுக்கமான இருப்பாங்க. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு லீடர்ஷிப்பாக ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு எடுத்துகிட்டு போகிற ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கான ஒரு குவாலிட்டியும் இந்த காம்பினேஷனில் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. மேலும் வந்து இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆறாம் ஆதியும் அஷ்டமாதிபதியும் பன்னெண்டாம் ஆதியும் இரண்டாவது ஸ்தானத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு காம்பினேஷனுங்க இது. ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு ஆறாம் ஆதியோட சம்மந்தப்பட்டிருந்தால் குடும்பத்தில் வந்து சண்டைகள் ஏற்படும். யாரோட சண்டை இருக்கணும், குடும்பத்தில் வந்து யாரோட காம்பினேஷன் ஆறாம் ஆதி வந்து எந்த காம்பினேஷன் இருக்கோ அவங்களோட சண்டை ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து உடல் நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், உடல் ஊனங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறாம் ஆதி வந்து கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அஷ்டமாதிபதியும் ரெண்டாம் ஆதியோட சேரும்போது குடும்பஸ்தானத்தில் பின்னங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், இரண்டாவது திருமணம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் ஒரு பிரச்சனைகள். அதாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்தானம் வந்து ரெண்டாவது ஸ்தானம் பேர் இது த்விதிய சப்தமானே மாரகசியன்னு சொல்லி ரூலே இருக்குது ஆக்சுவலாக. அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் ஆதி வீட்லேயும் அதுக்கு எட்டாம் ஆதி வீட்லேயும் பார்வைகளுடைய வரும்போது பிரச்சனை எப்போல்லாம் பிரச்சனை ஏற்படும்னா இந்த இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவாங்க. த்விதிய சப்தமானே மாரகசிய அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. ரெண்டாம் ஆதியும் ரெண்டாம் ஆதியினுடைய எட்டாம் இதில் ஏழில் இருக்கிற ஒரு ஸ்தானமும் லக்னாதிபதிக்கு எட்டாம் உடைய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த காம்பினேஷனில் வரும்போது பிரச்சனைகள் ஏற்படும். அப்போது இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி நம்ம வந்து ஒரு ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்குங்க. மேலும் வந்து அயனஸ்தானம் பன்னெண்டாம் ஆதி வந்து ரெண்டாம் ஆதியோட சேர் இருந்தாங்கன்னா குடும்பஸ்தானம் வந்து விரயஸ்தானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அயனஸ்தானத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், அடிக்கடி செலவுகள், தேவையில்லாத செலவுகள், தேவை தேவையில்லாமல் வீட்டுக்கு செலவு பண்ணுறது, தேவையில்லாமல் குடும்பத்துக்கு செலவு பண்ணுறது, தேவையில்லாமல் தேவையில்லாமல் பொருட்களுக்கு செலவு பண்ணுறது, இதை மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த பன்னெண்டாம் மாதி உங்களுக்கு தருங்க. அப்போது நம்ம எப்போ இதெல்லாம் வந்து இதை மாதிரி இருக்கே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து பிளான் பண்ணுறதுக்கு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். பட் வந்து nature has to give all the things ஆக்சுவலாக. அதே மாதிரி எல்லா காலமும் இதே மாதிரி பிரச்சனை வருமா அப்படின்னு சொன்னால் அப்படி கிடையாதுங்க ஆக்சுவலாக. அந்த காலகட்டங்கள் யார் பாதகாதிபதியினுடைய பார்வையும், யார் வந்து ஆறாம் ஆதியினுடைய பார்வையும், அஷ்டமாதிபதியினுடைய பார்வையும், மேலும் பன்னெண்டாம் ஆதியினுடைய பார்வையும், மேலும் வந்து ராகுனுடைய கேதுனுடைய பார்வைகள் வரும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் அந்த ரெண்டாம் ஆதியினுடைய பார்வை வரும்போது பொருள் இழப்பு மற்றும் ஆயுள் இழப்பு இதை மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டுங்க. அதற்காக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பிரச்சனையாக ஏற்படும் அப்படின்னா நம்முடைய தபங்களும் ஜபங்களும் ஹோமங்களும் நம்மை எப்போதுமே வழிநடத்தும். இறைவனுடைய வழிபாடுனால கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. பத்தாம் ஆதியோட சம்மந்தப்பட்டிருந்தாலும் ஏழாம் ஆதியோட சம்மந்தப்பட்டிருந்தாலும் சந்தோஷமாக அந்த வாழ்க்கையை நடத்துவீங்க. மனைவியால் உங்களுக்கு உதவி புரியக்கூடிய ஒரு தன்மையும், யாருக்கு வந்து லேடிஸ் அப்படின்னா வைஸ் வர்ஸாக எடுத்துக்கணும். ஆக்சுவலாக கணவன்னா கணவனுடைய ஜாதகத்தில் இப்படி இருந்தால் லேடிஸ்னால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மனைவினால் வந்து அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காம்பினேஷன் வைஸ் வர்ஸாக தான் எடுத்துக்கணும். ஆக்சுவலாக நம்ம பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து கவர்மெண்ட்டில் வந்து வேலை கிடைக்கிற அளவுக்கு வந்து ஒரு யோகத்தை தரக்கூடியது. அந்த பார்வைகள் வரும்போது நல்ல ஒரு ஃபினான்ஷியல் இருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண், மூக்கு, பல்லு, வாய் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சில காது, விரல்கள் மற்றும் வந்து நரம்பு, எலும்புகள் இதை மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா ஆறாம் ஆதியோட சம்மந்தப்பட்டிருந்து ஆறாம் ஆதி யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா செவ்வாயும் புதனும் சேர்ந்திருந்தாங்கன்னா கால் இதை மாதிரி நரம்பு இதெல்லாம் பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும், சனியினுடைய சனியும் செவ்வாயும் சேரும்போது வந்து மனக்லேசங்கள், நரம்பு பிரச்சனைகள், தளர்ச்சிகள் இது மாதிரி ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சனியும் செவ்வாயும் சேரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சளி பிரச்சனைகள்லாம் இது சீதாதி வந்து எட்டாம் ஆதியோட சேரும்போது பார்த்திங்கன்னா கண் பார்வைகளில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலாங்க. அதுக்காக எல்லாருக்கும் வந்துருன்றதுக்காக நான் சொல்ல வரல. பட் இதெல்லாம் ஒரு காம்பினேஷன். ஆக்சுவலாக நம்ம பாவம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பாவமாக இந்த ஜாதகத்தில் அமையுங்க. ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம் பார்த்திங்கன்னா ஏழாம் ஆதியும் இரண்டாம் ஆதியும் யார் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கோ அவங்க வந்து எல்லா விதத்துலேயும் வந்து சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. உண்மையாகவே சொல்லணும்னா எல்லாருமே வந்து ரெண்டாம் பாவத்தை தான் பார்ப்பாங்க. முதல் எடுத்தோடனே ரெண்டாம் பாவம் எப்படி இருக்குது, திருமண வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம். இது வந்து லேடிஸ்க்காக இருந்தால் எட்டாம் பாவத்தையும் சேர்த்து பார்ப்போம் நாங்கள் ஆக்சுவலாக. அப்போது ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் ஆதியை வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டு பார்த்திங்கன்னா ஆறும் எட்டும் ஏழும் சேர்ந்து ரெண்டில் உட்காந்துருந்தாங்கன்னா ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படுங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. இரண்டாம் ஆதி, ஆறாம் ஆதி, எட்டாம் ஆதி இதோட சம்மந்தப்பட்டிருக்குன்னா கண்டிப்பாக இதோடு மூணாம் ஆதியும் சேர்ந்ததுன்னா வந்து பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து மறைவு ஸ்தானத்தில் போயிடுதுன்னு சொன்னால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான டைவர்ஸ் கேஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதுக்காக இந்த மாதிரி இருக்கமே சாமி, இது மாதிரி நாங்கள் ஒன்றும் ஆகலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா சுபர்னுடைய பார்வை, நல்லவர்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அது மாதிரி பிரச்சனை இல்லை. ஆனால் நான் வந்து ரீசன்ட் டேஸில் பார்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு சின்ஸ் வந்து ஒரு நான் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் பார்த்துட்ருக்கேன். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன்ஸில் வர்றதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு டென் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் நிறையா வந்துட்டுருக்கு. ஏர்லியரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விட்டு கொடுத்து போனதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடுச்சு. பட் இந்த ரீசன்ட் டேஸில் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருக்குங்க.